திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் பெருமிழலை குறும்ப நாயனார் பெருமானுடைய சரிதத்தை உற்று நோக்க இருக்கின்றோம். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் என்று திருத்தொண்ட தொகை வகையினாலும், நம்பியாண்டார் நம்பி புகன்ற வகையிலே திருவந்தாதியிலே சிறைதன் புனல் திரு நாவலூர் ஆழி செழுங்கயிலைக்கு என்று வாக்கெடுக்கின்றார். இங்கு விரிநூலிலே 11 பாடல்களிலே எம்பெருமான் சேக்கிழார் பெருமான் அருமையாக பெருமிழலை குறும்ப நாயனாருடைய சரிதத்தை விரிவுரைக்கின்றார். இங்கு மிழலை நாடு என்றுதான் சொல்லப்பட்டிருக்கின்றதே ஒழிய கோத்திரமோ குலமோ இங்கு சொல்லப்படவில்லை. பெரு என்றாலே ஒரு நன்மொழி. பெருமிழலை குறும்பர்க்கும் பேயர்க்கும், அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன், பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் என்று வாக்கினால் சொல்லப்படுகின்றது. இங்கு நீதி வலுவா நெறியினராக வாழ்றாரு. அங்க வீதிதோறும் அடியவர்கள் வந்து திருநீற்றின் ஒளியோடு இருக்கிறார். ஏன்னா அடியவரை வளர்க்கின்ற பொறுப்பு வந்து அவரிடம் இருந்தது அப்படின்னு தான் என்ன தோணுகின்றது அடியனுக்கு. சூதம் நெருங்கு குலைத்தெங்கு பலவும் பூகம் சூழ் புடைத்தால் வீதிதோறும் நீற்றின் ஒளி விரிய அப்படின்னு பெருமான் எனக்கு ஒரு சான்று சொல்ல போகணும்னா திருநீற்றினுடைய ஒரு சான்று தான் நமக்கு ஞாபகம் வருது. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு என்று திருஞான சம்பந்தர் பெருமான் விரித்துரைத்து பாடுகின்றார். அதுபோல அந்த வீதிதோறும் திருநீற்றின் ஒளி இருக்கின்றது. அப்படி திருநீற்று ஒளி விளங்குகின்ற அப்பேற்பட்ட அந்த பெருமிழலை நாட்டில் அன்ன தொன்மை திரு பதிக கண் அதிபர் மிழலை குறும்ப நாயனார் சென்னி மதியம் வைத்தவர். சென்னி மதியம் வைத்தவர் எம்பெருமான். சென்னி மதியம் என்று ஏன் இங்கே ஒவ்வொரு பதிகத்திலையும் பெருமான் இங்கு சொல்லப்படுகின்றார் என்றால், இது வந்து சைவ நூல், இது பெரிய புராணம் அப்படி என்பதை உணர்த்துவதற்காக தான் அந்தந்த இடங்கள்லையும் சென்னி மதியம் வைத்தவர், இல்லாட்டா அம்புலி சூடியவர் அப்படின்னு உரைக்கப்படுது. ஏன்னா நம்ம அடியாருடைய, நம்ம யாருக்கு அடியவர், ஈசன் அடியாருக்கு அடியார் என்பதை உணர்த்தவே நிறைய பாடல்களில் வந்து குறிப்பு சொல்றார். ஆன்றோர்கள் சான்றோர்கள் எம்பெருமான் சேக்கிழார் பெருமான் அடியவர் சொல்றார் ஆச்சாரிய பெருமக்கள். அப்ப அந்த ஆச்சாரிய பெருமக்களுடைய வகையிலே நான் பார்க்கும்போது இன்ன வண்ணம் என்று அவர்தாம் உரையா முன்னம் எதிரேற்று முன்னம் உணர்ந்து செய்வராய் முதிரும் அறிவின் பயன் கொள்வார். முதிரும் அறிவுன்னா எப்படி அப்படின்னா, ஒருத்தர் வந்து சொல்லி தான் போய் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், குறிப்பால உணர்ந்துக்கணும். அதுதான் முதிரும் அறிவின் பயன் கொள்வார்.
அவர் யாருமே சொல்ல வேண்டாம், ஒரு அடியார் வரார் அப்படின்னா அந்த அடியாருக்கு செய்பணிகள் செய்கிறார். அந்த பணிகள் அடியவருக்கு என்ன வேணும் அப்படின்றத வந்து உள்ளத்தோட செய்கின்றது கடப்பாட்டை தான் இங்கே வந்து இன்ன வண்ணம் என்று அவர் தாம் உரையா முன்னும் எதிரேற்று முன்னம் உணர்ந்து செய்வாராய் முதிரும் அறிவின் பயன் கொள்வார் என்று இரண்டாவது பாடலிலே மூன்றாவது வரியிலே நான்காவது வரியிலே சொல்லப்படுகின்றது. தொண்டர் பலரும் வந்து ஈண்டி உண்ண தொலையா அமுது விட்ட. பல தொண்டர்கள் வந்து அடியவரை வந்து பார்க்கும்போது அவர்களுக்கு வந்து அமுது சோறு கொடுக்கிறாரு. கொண்டு செல்ல இருநிதியம் முகந்து கொடுக்கின்றார். இருநிதியம் அவர்கிட்ட என்ன பொன் பொருள் இருந்தது என்று இங்கே புராணத்தில் வந்து அந்த அளவுக்கு சொல்லப்படவில்லை. ஆனாலும் அவர் வந்து இருநிதியம் கொடுப்பதாக சொல்லப்படுகின்றது. சாமி அந்த அளவுக்கு அந்த அடியவர் வந்து எம்பெருமான் திருவருளால் அவர்களுக்கு இருநிதியம் கொடுக்கிறார். இருநிதியம் நான் சங்கநிதி பதுமநிதின்னு சொல்றோம் இல்லையா, அது போல அவர் கொடுக்கின்ற பொன் பொருள் வந்து மேலான பொருளாக இருக்கின்றது. அதனாலதான் இருநிதியம் கொண்டு செல்ல இருநிதியம் முகந்து கொடுத்து குறைந்து அடைவார் வண்டு மருவும் குழல் உமையால் கேள்வன் செய்ய தாள் என்னும் புண்டரிகம் அகமலரின் வைத்து போற்றும் பொறுப்பினர். அங்க இருநிதியம் வாக்கு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இருநிதியம் யார்கிட்ட இருக்கு? சுவாமிகிட்ட இருக்கு. அந்த சாமிகிட்ட இருக்கிற அந்த இருநிதியை வாங்கினவர் யாரு? குபேரன். அப்படி பார்க்க போனா இங்க நம்ம குறும்ப நாயனாரை தரிசனம் பண்ணி சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அடியாவர்களை பேணினாலே நமக்கு இருநிதியம் கிடைச்சிடுறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதுதான் சொல்ல வண்டு மருவும் குழல் உமையால் கேள்வன். அந்த குழல் உமையால் கேள்வன் யாரு? எம்பெருமான். எம்பிராட்டி மட்டுவார் குழலம்மை சமேத எம்பெருமான் தாயுமானவர் என்று அடியேன் சொல்வேன். அப்படி புண்டரீகம் அகமலரில் வைத்து போற்றும் பொற்பினர். அவங்க அப்பேற்பட்ட தாமரை மலர்களால பாதத்தை வைத்து போற்றும் பொறுப்பு ஏற்றவர்கள் அப்படின்னு சொல்றார். இத்தன்மையராய் திகழு நாள் எல்லையில்லா திருத்தொண்டின். அவர் தொண்டு வந்து சாதாரணமான எல்லையில்லா திருத்தொண்டு, அதாவது கடப்பாடும்பாங்க. கடப்பாடு அப்படின்னா அது இன்ன இதுன்னு பயன் எதிர்பார்க்காம செய்த கடப்பாடு. அந்த கடப்பாடு அப்படின்றது ஒரு சொல்லாட்சி, தமிழாட்சி. இத்தன்மை நிகழும் நாள் எல்லை இல்லா திருத்தொண்டின், அதான் நாள் எல்லையில்லா திருத்தொண்டின் மெய்த்தன்மையினை உலகு அறிய விதியால் வணங்கி மெய்யடியார் சித்தம் நிலவும் திருத்தொண்ட தொகைப்பாடிய நம்பியை. சித்தம் நிலவிய திருத்தொண்ட தொகை பாடியது எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான். அடியவர் பெருமையை சொல்றார். தொகை பாடிய நம்பியை பணிந்து அந்த திருத்தொண்டை பாடிய எம்பெருமான் சுந்தரமூர்த்தி வன்தொண்ட நாயனாரை அருளாளராக இணைந்து கொண்டு நித்தன் அருள் பெற்றவர் பாதம் நினைக்கும் நியமம் தலை நின்றார். அப்பேற்பட்ட பேருடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளே தினந்தோறும் நினைந்து கொண்டு மையார் தடங்கன் பரவையார் மணவாளன், மையார் தடங்கன் பரவை பிராட்டியாருடைய மணவாளன் எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவருடைய மலர்கலர்களை கையால் தொழுது தனியா வந்து சுந்தரர் நினைக்கல, பரவை பிராட்டியாரோட சேர்த்து அவர் வணங்குறார். அதாவது எப்போதுமே எம்பிரானை வணங்கும் போது அம்பாளையும் சுவாமியும் கூப்பிட்டு தான் நம்ம வணங்கணும். அப்பதான் வந்து ஆற்றலும் அன்பும் கிடைக்கும்.
இல்லாட்டினா அந்த கடப்பாடை பாருங்க, அதான் கையால் தொழுது வாயால் வாழ்த்தி மனத்தால் இணைக்கும் கடப்பாட்டில் செய்யால் கோணும் நான்முகனும் அறியா செம்பொன் தாளிணைக்கீழ். இங்க நான்முகனால அறிய முடியாத அளவுக்கு அன்பு இருக்குது. யாருக்கு? எம்பெருமான் பெருமிழலை குறும்பருக்கு. இணைக்கில் உய்வான் சேர உற்ற நெறி இதுவே மற்ற அன்பின் உய்ந்தார். இதுதான் நீதி அப்படின்னு சுவாமி நாளும் நம்பி யாரொரு நாம நம்பின்றவன் நடத்தாலே ஒவ்வொரு நாளும் எம்பெருமான் நம்பி எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி ஆளும்படியால் அனிமா சித்தி கிடைச்சு. அனிமா சித்தியான அணைந்தது பின் இவரு நம்பி ஆரூரா நம்பி ஆரூரான்னு சொல்லும்போது அவருக்கு அட்டமா சித்தி கிடைக்குது. அட்டமா சித்தி என்னன்னா சொல்லுவாங்க, அட்டமா சித்தி லகிமா கரிமா மகிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சொல்றதுல பொருள் அல்ல. அந்த அட்டமா சித்தி என்னன்னா இருந்த இடத்திலிருந்தே அனைத்தையும் பெறக்கூடியதுதான் அட்டமா சித்தி. தான் வந்து ஒரு காத்துல போகும்போது காத்துலேருந்து மறைஞ்சிடுறது, உருவமே தெரியாம நடந்து போறது, அப்புறம் வந்து கூடு விட்டு கூடு பாயிறது, நினைந்த எல்லாமே செய்யலாம். சத்ரு நாசம் பண்ணலாம், மித்ரு வசியம் பண்ணலாம், உலகத்தை தன்னகப்படுத்திக்கலாம், மோகனம் தம்பனம் ஆதனம் வேதனம், இப்படி மோகனம் என்றுங்கிறது அட்டமா சித்தி. இந்த அட்டமா சித்தியை ஒரு விரும்பல சுவாமியவே நினைச்சிருக்கணும். அவருக்கு அனைத்து பேரு முதலான சக்தியும் அவர்கிட்ட கிடைச்சிருக்கு. அதனால்தான் ஆளும்படியால் அனிமா சித்தியான அணைந்தது பின் மூலும் காதலுடன் பெருக முதல்வர் நாமத்தை அஞ்செழுத்தும். இத்தனையும் கிடைச்சிடுச்சு. என்ன பண்றது? ஆரூருடையும் ஆரூர் நாமத்தையும் அஞ்செழுத்து சிவபெருமானையும் நினைந்து கேளும் பொருளும் உணர்வுமாம் பரிசு பரிசு வாய்ப்ப கிளம்பினார். இங்க ஒரு சங்கல்பம் என்ன நிகழ்னா, ஆரூர் நாமத்தையும் சொல்லணும், அஞ்செழுத்தையும் சொல்லணும். ஆறு நாமத்தை சொல்லும்போது அஞ்செழுத்து தன்னால வந்துடும், அஞ்செழுத்து தன்னால சொல்லும்போது ஆரூர் நாமம் வந்துடும். இரண்டும் ஒரு பொருள்பட நம்மை சுற்றி கொண்டிருக்கின்றது. இன்ன வரை இவர் ஒழுக, இப்படி இவர் இருக்கின்ற காலத்தினால் ஏறு கொடிமேல் உயர்ந்தவர் தம் பொன்னின் கழல்கள் மண்ணின் மேல் பொருந்த வந்து வழக்குரைத்து, யாரு? எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வழக்கிடுறார்ல, தண்டொருகை கொண்டு கழல் தள்ளு நடை கொள்ள மொய்த்தொழர் பேரழகு மூத்த வடிவன் தடுத்தாண்ட கொண்ட புராணத்துல சுவாமி வன்தொண்டரை வந்து சாமி திருமணத்தின் போது தடுத்தாட்கொண்ட விஷயத்தை இங்க வந்து சேக்கிழார் பெருமான் 7வது பாடல்ல உணைக்கின்றார். பொன்னின் கடல் மண்ணின் மேல் பொருந்த வந்து வழக்குரைத்து மண்ணும் ஓலை அவை முன்பு காட்டி ஆண்டவன் தொண்டர் சென்னி மதிதோய் மாடமலி கொடுங்குளூரை சேர்வுற்றார். இங்கு கொடுங்குளூரை பற்றி சொல்லப்படுகின்றது. இருப்பினும் கூட அஞ்சைகளத்து நஞ்சுண்டமுதை பரவி அணை ஊறுவார். அஞ்சைகளத்துல சுவாமி வந்து கைலாயத்துக்கு போற விஷயத்த இங்க சொல்லப்படுறார் சாமி. செஞ்சில் தமிழ் மாலைகள் மொழிய தேவர் பெருமான் அருளாலே மஞ்சில் திகழும் வடகையிலை பொறுப்பில் இத வரும் வாழ்வு நெஞ்சில் தெளிய இங்கு உணர்ந்தார் நீடுமலை குறும்பனார். சாமி வந்து அஞ்சைகளத்துக்கு கிளம்புறாரு, சாமிகிட்ட பரகதி சென்றடைகிறதுக்காக கிளம்புறாருன்றது தெரியுது. அதுதான் பாடுவாங்களே எம்பெருமான் தடுத்தாட்கொண்ட புராணத்துல தானே முன் படைத்தான் அந்த கையிலையில போயிட்டு இருக்காரு. அப்ப இந்த கையிலேயே பெருமான் நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா சேரர் பெருமானும் போறாரு, அதே நேரத்துல சுந்தரர் போறாரு. அவருக்கு முன்னாடி எம்பெருமான் பெருமிழலை குறும்பர். ஏன்னா அவர் இருக்கும்போது, அடியன் இருக்கும்போது அவருடைய எனக்கு பேரு, அவர் பூலோகத்தில் இருக்கிறாரு, அவர் நினைந்து கொண்டிருப்பேன். அவரு தன்னை விட்டுட்டு வேகமா சாமிகிட்ட போகும்போது அவருக்கு வந்து அவரை அங்க வரவேற்பதற்காக அவர் முந்திக்கிறார். யாரை வரவேற்கிறதுக்காக? எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சாமிகளை வரவேற்கிறதுக்காக தன்னுடைய தவ பலத்தால பெருமிழலை குறும்ப நாயனார் என்ன பண்றாரு, கபாலத்தின் வாயிலாக மண்ணில் திகழும் திருநாவலூர் வந்த வன்தொண்டர், மண்ணில் திகழும் திருநாவலூர் ஆளின் தானே சாமி தடுத்தார் கொண்டார். வன்தொண்டர் நன்னர்க்கரிய திருக்கையிலை நாளை வந்து எய்த நான் பிரிந்து கண்ணிற்கரியமணி கலிய வாழ்வார் போல வாழேன். அப்பேற்பட்ட பெருமான் அங்க அவரை பிரிஞ்சு நான் வாழ வேணும். பூலோகத்துல தான் இருக்காங்க. அவர் அங்க மேலோகத்துல போகும்போது ஒரு பூலோகத்துல போய் வருந்தி வாழ்றாரு. அப்பேற்பட்ட ஒரு இணைப்பு அடியாருக்குள்ள இருக்கு. அப்படித்தான் இருக்கணும் அடியாருடைய இணைப்பு. அடியனுக்கெல்லாம் இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால நீங்களும் இருந்து பழகுங்க. மண்ணில் திகழும் திருநாவலூர் வந்த வன் தொண்டர் நன்னற்கரிய திருகையிலை நாளை இதை நான் பிரிந்து என்னிற்கு அரிய மணி கலிய கலிய வாழ்வார் போல வாழ்வே வாழேன் என்று சொல்றார். இது எம்பெருமான் இங்க வாழேன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இங்க எனக்கு அடியனுக்கு திருநாவுக்கரசு இது சுவாமி சிவசிவா எம்பெருமான் மாணிக்கவாசகர் இங்க ஞாபகத்து வருது. இந்த வாலாப்பத்துல சொல்லுவார்ல, அந்த மாதிரி இங்கே வாழேன் என்று எண்ணி சிவன் தாழி சென்று அடைவேன் என்று யோகத்தால் என்பார். உடனே நான் இதை பொருட்படுத்தாம அவர் யோகத்தால் நான் சுவாமியுடைய திருவடிக்கு அடைஞ்சி அவரை நான் வரவேற்கணும் அப்படின்ற மாதிரி அடியேன் நினைக்கிறேன். நாலும் காரணங்களும் ஒன்றாய் நல்ல அறிவு மேற்கொண்டு காலும் பிரம்ம நாடி வெளிகருத்து செலுத்த கபால நாடு ஏலவே முன் பயின்ற நெறியெடுத்த மறை மூலம் திறப்ப. இங்க பாருங்க, கபாலம் திறந்துருது. அந்த தன்னுடைய உயிரினுடைய கூட்ட ஓங்காரத்திலேயே நமச்சிவாயத்திலேயும் சொல்லி ஒடுக்கி அந்த ஒன் சுடராகிய ஆன்மாவை பிரித்து கைலாயம் செல்றார். இது பயங்கரமான ஒரு பயிற்சி. அது யாரு நல்ல நிரம்ப அறிவு பெற்ற நிரம்ப தியானம் பெற்றவர்களால் கண்டிப்பா முடியும். தன்னை இப்ப நினைச்சா கூட நம்ம இந்த உடலை விட்டு போகலாம். அதுக்கு பயிற்சி வேணும். மூல முதல்வர் திருப்பாதம் அணைவார் கைலை முன்னடைந்தார். உடனே ஒரு சுவாமி பெருமிழலை குறும்ப நாயனார் கைலை அம்பதிக்கு சென்றுட்டார். யோகத்தால் பயிலை செறிந்த யோகத்தால் பறவை கேள்வன் பாதமுறை அங்க பறவை கேள்வருடைய பாதம் சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய பாதத்தை கையில பொறுப்பர் அடி அடைந்த மிழலை குறும்பர் கலர் வணங்கி அவருக்கு முன்னாடி அவரை அங்க கைலாயம் போயிட்டார். மயிலை புறங்குள் மின் சாயல் மகளிர் கிளவி யாழினோடும் குயிலை பொருவு காரைக்கால் அம்மை பெருமை கூறுவான். அடுத்து காரைக்கால் அம்மையார் பிராட்டியுடைய திருவடியை சிந்திக்க இருக்கின்றோம். இங்கு வந்து தன்னை ஈந்து இறைவன்ட்ட சேர்றது வந்து எப்பேற்பட்ட ஒரு தன்மை, அதெல்லாம் காண கிடைக்குமா என்று அஞ்சுகின்றேன். இதெல்லாம் நம்ம செய்ய முடியுமா? இந்த புராணம் நமக்கு கிடைச்சி இந்த புராணத்தை நுகர்றது வந்து நமக்கு பெரும் பேறு. அத்துணை அடியவர்களுடைய பொன்னான மலர்பாதங்களை வணங்கி கொண்டு ஏனைய நாள்களிலே எம்பிராட்டி காரைக்கால் அம்மையாருடைய சரிதத்தை சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அத்துணை அடியவர்களுடைய பொன்னான மலர்பாதங்களை வணங்கிக் கொண்டு மேற்கொண்டு இந்த சரிதத்தினை தொடர்வோம் என்று எண்ணுகின்றோம். சிவாய நம.